அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நல்ல வேலை கிடைக்க, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க, நினைத்தது நடக்க, அதாவது நீங்க தொழில் செய்யற இடத்துலயோ இல்லைன்னா நீங்க வேலை செய்யற இடத்துலயோ நீங்க நினைக்கிற இலக்கை அடைவதற்கும் நினைத்த விஷயங்களை அடைவதற்கும் வெற்றி வாய்ப்புகளை பெறுவதற்கும் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. நமது சேனல்ல எளிமையான பரிகார முறைகளையும் பூஜை முறைகளையும் விரத முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்பதான் இந்த சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நிறை குறைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக நான் திருத்திக் கொள்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிற அனைத்து பூஜை பொருட்களும் ஐம்பது சதவீத சலுகை விலையில இப்ப கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையும் நம்ம சேனல்ல நிறைய ஆடியோக்கள்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்றைய பதிவு வெள்ளிக்கிழமை நீங்க அம்பாள் கோயிலுக்கு இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பா அந்த குழப்பம் இருக்கும். நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், ஆனா அதுக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கல, நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு அதுக்கேற்ற மரியாதை கிடைக்கல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை தவறாம செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். பதினோரு வாரங்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய துர்க்கை ஆலயம் அல்லது காளி ஆலயத்துல போய் நீங்க அம்பாளுக்கு அங்க உள்ள தீபம் எரியும் இல்லையா, அந்த தீபத்துக்கு நெய் வாங்கி கொடுக்கணும், எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்கணும். இந்த இரண்டையுமே ஒரு சேர நீங்க வாங்கி கொடுக்கும் போது நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நிறைய வாங்கி கொடுக்கணும்னு இல்லைங்க, ஐம்பது கிராம் பாக்கெட் ஒண்ணு வாங்கி கொடுத்தா கூட போதும். ஒரு எலுமிச்சம்பழம் அஞ்சு ரூபாய் இருக்கும், ஐம்பது கிராம் நெய் இருபது ரூபாய் இருக்கும். வாரம் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் நீங்க செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால நாள் ஆக ஆக மாற்றத்தை உங்களால கண்கூடாக நிச்சயமா பார்க்க முடியுங்க. உங்கள் மாற்றத்தை நீங்க வாட்ஸ்அப்ல என் கூட ஷேர் பண்ணுங்க, நானும் மற்றவர்களுக்கு அதை ஷேர் பண்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. maha periyavaவின் அருளாலும் அம்பாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.